Hi friends, welcome to our channel Aathichoodi TNPSC Academy. நான் உங்க பரத். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாறல் கணக்குகள் டாபிக்ல எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி சம்ஸ் பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், 7th first term புக்கில் Exercise - 4.2 இருக்கிற சம்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக புரியும். ஓகேங்களா? ஸோ கொஷின் போயிடலாம். ஸோ பாருங்க, கொஷின் நம்பர் 7. ஒரு தோட்டத்தை களையெடுக்க 6 தோட்டக்காரர்களுக்கு 120 நிமிடங்கள் தேவைப்படுகின்றன எனில், கமா அதே வேலையை 30 நிமிடங்களில் செய்து முடிக்க கூடுதலாக எத்தனை தோட்டக்காரர்கள் தேவை? ரைட். ஸோ கவனிங்க, 6 தோட்டக்காரங்க நம்ம கிட்ட இருக்காங்க. அவங்க தோட்டத்தை களை எடுக்க எவ்வளவு டைம் எடுத்துக்கிறாங்கன்னா 120 நிமிடங்கள் எடுத்துக்கிறாங்க. 120 நிமிஷம். ரைட்டா? சரி, இப்ப கேள்வி என்னன்னா, அப்படின்னா அந்த வேலை எனக்கு வெறும் 30 நிமிஷத்துல முடியறதுக்கு எத்தனை தோட்டக்காரங்க வேணும்னு கேட்கல, எத்தனை தோட்டக்காரங்க கூடுதலா வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட எத்தனை தோட்டக்காரங்க இருக்காங்க? 6 பேர். அப்ப இவங்களோட இன்னும் எத்தனை தோட்டக்காரங்களை சேர்த்துக்கிட்டா 120 நிமிஷத்துல செஞ்ச வேலையை வெறும் 30 நிமிஷத்துல முடிக்க முடியும்? இதுதான் கேள்வி. ஓகேங்களா? பார்த்துடலாமா? சரி, கவனிங்க. இங்க 6 பேரு, இங்க 6 பேர் கூட இன்னும் கொஞ்சம் சில பேர் சேர்றாங்க. அப்பன்னா ஆட்களோட எண்ணிக்கை என்ன ஆகுது? அதிகரிக்குது. இங்க டைம், இங்க 120 நிமிஷம், இங்க 30 நிமிஷம், டைம் என்ன ஆகுது? குறையுது. ரைட்டா? ஆட்கள் அதிகரிக்க அதிகரிக்க நேரம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒன்னு அதிகரிச்சு இன்னொன்னு குறைஞ்சா அது எதிர்மாறல்னு பார்த்திருக்கோம். எதிர்மாறல என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? எதிரெதிரா இருக்கிற நம்பரை பெருக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்குமா? ஸோ பாருங்க, 6 × 120 = 6 + x × 30. பாருங்க, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், 3 ஒரு தடவை, 3 4 தடவை, 6 × 4 24. இந்த 1 நாள் உள்ள பெருக்குனா 6 + x அப்படியே வரும். ரைட்டா? ஸோ அந்த x அப்படியே வச்சுக்கோங்க. 24. இந்த +6 இங்கிட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? -6. ஸோ அப்போ 24லேருந்து 6 போச்சுன்னா 18. அப்போ எத்தனை தோட்டக்காரங்க கூடுதலா வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 18 பேர் கூடுதலா வேணும். ரைட்டா? ஸோ இந்த இடத்துல டைரக்டா எக்ஸ்ன்னு வச்சு போடலாமா சார்? போடலாம். அப்படி போட்டா நீங்க கொஸ்டின் எப்படி மாத்திக்கிறதா அர்த்தம்? 30 நிமிஷத்துல முடிக்க எத்தனை பேர் வேணும்னு கண்டுபிடிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? 24. நீங்க ஃபைனலா என்ன பண்ண மறக்காம 24ல இருந்து ஆல்ரெடி நம்ம கிட்ட எத்தனை தோட்டக்காரங்க இருக்காங்க? 6. அதை கழிச்சு அப்ப எக்ஸ்ட்ராவா எனக்கு 18 பேர் இருந்தா போதுங்கிறது கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல டைரக்டா எக்ஸ்ன்னு வச்சு போட்டா, நீங்க இந்த மாதிரி 6 + xன்னே வச்சுக்கிட்டா உங்களுக்கு டைரக்டா ஆன்சரே வந்துடும். ஓகேவா? அதே மாதிரி ஸ்கூல் புக் உங்ககிட்ட பழைய புக் இருந்துச்சுன்னா, எஸ்பெஷலி தமிழ் மீடியம் புக் வந்து பழசு இருந்துச்சுன்னா ஆப்ஷன் 24 தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொஸ்டின் இதே கொஸ்டின் தான், ஆனால் ஆன்சர் மட்டும் பின்னாடி ஆன்சருக்கு இருக்கு இல்லையா, அதில் 24 கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு உடனே கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, புக் ஆன்சர் தப்பு. ரைட்டா? அதுவே இப்போ புதுசாக அப்டேட் ஆகிருக்கிறதுல இங்கிலீஷ் மீடியம் புக்கில் பாருங்க, ஆன்சர் 18ன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் கரெக்டு. ஸோ எந்த டவுட்டும் தேவையில்லை, ஆன்சர் 18 தான். ரைட்டுங்களா? ஸோ வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 8. நீலவேணி தினந்தோறும் மிதிவண்டியில் பள்ளிக்கு செல்கிறாள். Full stop. அவளது சராசரி வேகம் மணிக்கு 12 கிலோமீட்டர் ஆக இருந்தால் கமா அவள் பள்ளியை சென்றடைய 20 நிமிடம் ஆகிறது. Full stop. அவள் 15 நிமிடத்தில் பள்ளியை சென்றடைந்தால் அவளது அதிகரித்த வேகம் எவ்வளவு? இந்த இடத்துலையும் கவனிக்கணும், அவளது அதிகரித்த வேகம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ரைட். ஸோ இங்க என்ன சொல்ல வராங்க சார் அப்படின்னா, நீலவேணி என்ன பண்றாங்க, டெய்லியும் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, வீட்டிலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு என்ன வேகத்துல போறாங்கன்னா மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகம், மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகம். இந்த வேகத்துல போறப்போ வீட்டிலிருந்து ஸ்கூலுக்கு எவ்வளவு நேரத்துல போறாங்கன்னா 20 நிமிஷத்துல போயிடுறாங்க. ரைட்டா? இப்போ அடுத்து என்ன கேட்க வரான், ஒருவேளை வீட்டிலிருந்து ஸ்கூலுக்கு வெறும் 15 நிமிஷத்துல போற மாதிரி இருந்தா எவ்வளோ ஸ்பீடு அதிகரிச்சிருக்குன்னு கேட்கறாங்க. அப்பனா இதுக்கு முன்னாடி என்ன ஸ்பீட்ல போனாங்க, மணிக்கு 12 கிலோமீட்டர். இப்போ அதோட இன்னும் எவ்வளோ ஸ்பீடு ஜாஸ்தி பண்ணா 15 நிமிஷத்துல போக முடியும், இதுதான் கேள்வி. கொஸ்டின் புரிஞ்சுச்சான்னு பாருங்க. நீலவேணி பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, சைக்கிள்ல மிதிவண்டின்னு கொடுத்துருக்காங்க. என்ன வேகத்துல போறாங்கன்னா மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்துல போறாங்க. அப்படி போறதுனால வீட்டிலிருந்து ஸ்கூலுக்கு எவ்வளவு நேரத்துல போறாங்கன்னா 20 நிமிஷத்துல போயிடுறாங்க. ரைட்டா? அடுத்து என்ன கேட்கறான், நீலவேணி இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 15 நிமிஷத்துல வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு ஓகேவா போயிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா டைம் குறையுதுன்னா வேகம் அதிகரிச்சிருக்கும்ல. எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, இப்ப எவ்வளவு வேகத்துல போயிட்டு இருக்காங்கன்னு கேட்கல, எவ்வளவு ஸ்பீடு அதிகரிச்சிருக்கு, முன்ன போனதை விட எவ்வளவு அதிகரிச்சிருக்குன்னு கேட்கறாங்க. அப்ப முன்ன போனது 12, எவ்வளவு அதிகரிச்சிருக்கோ அது பிளஸ் எக்ஸ். ரைட்டா? இப்ப கவனிங்க, ஸ்பீடு மணிக்கு 12 கிலோமீட்டர், இது 12 விட கொஞ்சம் அதிகம். அப்ப ஸ்பீடு என்ன ஆகுது, அதிகரிக்குது. 20 நிமிஷம் 15 நிமிஷம் டைம் டேக்கன் என்ன ஆகுது, குறையுது. இங்க ஸ்பீடு அதிகரிக்க அதிகரிக்க அந்த பயணத்தோட இது இருக்குல்ல டைம், அது என்ன ஆகும், குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ரைட்? அப்போ ஒன்று அதிகரிக்குது ஒன்று குறையுதுன்னா எதிர்மாறல். ஸோ எதிர்மாறல் என்ன பண்ண சொல்லியிருக்கோம், எதிரெதிராக இருக்க நம்பர் பெருக்கிக்கோங்க. 12 into 20 equal to 12 plus X into 15. ஓகேவா? பாருங்க, 5 இன்ட்டு 3 5 இன்ட்டு 4, 3 ஒரு தடவை, 3 4 12, 4 இன்ட்டு 4 16. இங்க என்ன இருக்கு, 1, ஒன்னால உள்ள பெருக்குன்னா அதே தான் வரும், 12 பிளஸ் எக்ஸ். இப்போ பாருங்க, இந்த எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ இங்கிட்ட என்ன இருக்கு, 16. இந்த பிளஸ் 12 இங்கிட்ட வந்துச்சுன்னா மைனஸ் 12. ரைட்டா? அப்போ 16 மைனஸ் 12 4. அப்போ மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் அதிகரிச்சிருக்கு, 4 கிலோமீட்டர் அதிகரிச்சிருக்கு. ரைட்டா? அதிகரித்த ஸ்பீடு தான் நமக்கு தேவை. எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, மணிக்கு 4 கிலோமீட்டர் வேகம் அதிகரிச்சிருக்கு, 4 கிலோமீட்டர் பர் ஹவர். ரைட்? ஒருவேளை 15 நிமிஷத்துல போறதா இருந்தா என்ன ஸ்பீட்ல போயிட்டு இருக்காங்கன்னு கேட்டா இந்த இடத்துல வெறும் எக்ஸ்ன்னு வச்சு போடணும். அப்போ உங்களுக்கு ஆன்சர் 16 வந்திருக்கும். ஓகேவா?
ஸோ நீங்க அப்படி வச்சு போட்டு நீங்க என்ன பண்ணலாம், ஃபைனலா இங்க எக்ஸ்ன்னு வச்சு போட்டு அப்பனா இப்போ 16 கிலோமீட்டர் மணிக்கு 16 கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்பனா நீங்க என்ன பண்ண உடனே அப்ப மணிக்கு 16 கிலோமீட்டர்னா அதிகரித்த வேகம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன வேகத்துல போறாங்கன்னு கேட்கல, அதிகரித்த வேகம். அப்ப இதுக்கு முன்னாடி மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகம், இப்போ 16 கிலோமீட்டர். அப்ப எவ்வளவு அதிகரிச்சிருக்கு? 4 அதிகரிச்சிருக்கு. ஃபைனலா நீங்க மைனஸ் பண்ணி சொல்லணும். ஓகேவா? நீங்க 12 + xனே வச்சுக்கிட்டா டைரக்டா உங்களுக்கு ஆன்சரே வந்துடும். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 9. ஒரு பொம்மை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை 36 இயந்திரங்களை கொண்டு 54 நாட்களில் மகிழுந்து பொம்மைகளை உற்பத்தி செய்கிறது. Full stop. அதே அளவிலான மகிழுந்து பொம்மைகளை 81 நாட்களில் உற்பத்தி செய்ய எத்தனை இயந்திரங்கள் தேவை? ஸோ நல்லா கவனிங்க. ஒரு பொம்மை உற்பத்தி செய்யற ஒரு கம்பெனி 36 மிஷினை வச்சுக்கிட்டு 54 நாள்ல ஒரு குறிப்பிட்ட அளவிலான மகிழுந்து பொம்மை, மகிழுந்துனா கார் பொம்மையை செஞ்சிருக்கு. இப்ப அடுத்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, அதே அளவிலான மகிழுந்து பொம்மைகளை 81 நாட்களில் 81 நாள்ல செய்யறதுக்கு எத்தனை மிஷின் வேணும்? ரைட்டா? நல்லா கவனிச்சுக்கோ. 36 மிஷின் 54 நாள்ல ஒரு குறிப்பிட்ட அளவு, நீங்க மனசுக்குள்ள 100 1000 எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ரைட்டா? இப்ப நான் என்ன வச்சுக்கிறேன், 100ன்னு வச்சுக்கிறேன். 36 மிஷின் 54 நாள்ல ஒரு 100 மிஷின் தயாரிக்குது. அதே 100 மிஷினை 81 நாள்ல தயாரிக்க எத்தனை மிஷின் தேவைப்படும்? அதே 100 கார் பொம்மையை 81 நாள்ல தயாரிக்க எத்தனை மிஷின் தேவைப்படும்? இங்க நாட்களோட எண்ணிக்கை என்ன ஆகுது? 54ல இருந்து 81 அதிகரிக்குது. அப்ப மிஷினோட எண்ணிக்கை என்ன ஆயிருக்குன்னு பாருங்க, குறையும். ரைட்டா? எப்படி சார் அப்படின்னா நல்லா வச்சுக்கோங்க, என்கிட்ட நிறைய மிஷின் இருந்தா வேலை சீக்கிரம் முடியுமா இல்ல டைம் இழுக்குமா? என்கிட்ட மிஷின் நிறைய இருக்கு, ஒருத்தர்கிட்ட ஒரே ஒரு மிஷின் வச்சுட்டு வேலை செய்யறாரு, நான் 4 மிஷின் வைக்கிறேன், அப்ப என்கிட்ட தானே வேலை சீக்கிரம் நடக்கும். ஒருவேளை அவர்கிட்ட 4 மிஷின் இருந்து என்கிட்ட ஒரே ஒரு மிஷின் இருந்தா அவர்கிட்ட வேகமா நடக்கும். அப்ப மிஷினோட எண்ணிக்கை குறையறதுனால தான் நாட்களோட எண்ணிக்கை என்ன ஆயிருக்கு, அதிகமாயிருக்கு. ரைட்டா? அப்ப இது என்ன மாறல்? எதிர்மாறல். சார் இந்த 100 பொம்மைன்னு சொன்னீங்களா, அது நீங்க போடவே இல்லை அப்படின்னா அது சும்மா நம்மளுக்கு புரியறதுக்காக. ஓகேவா? அவன் என்ன சொல்றான், ஒரு குறிப்பிட்ட அளவிலான, அதாவது ஒரு 100 பொம்மை 200 பொம்மை இந்த மாதிரி ஏதோ ஒரு தயாரிச்சிருக்கு. அதே அளவுனா அங்கே 100னா இங்கே 100, இங்கே 1000னா இங்கே 1000, அந்த மாதிரி. அதுக்காக அந்த நம்பர் யூஸ் பண்ண அவசியம் இல்லை, ஏன்னா ஒரே அளவு தானே, அதனால அது எடுக்கணும்னு அவசியமே இல்லை. மைண்ட்ல வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ரைட். இப்போ பாருங்க, மிஷினோட கவுண்ட் குறையுதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, நாட்கள் அதிகரிச்சிருக்கு. ஸோ அப்போ இது என்ன மாறலாம், எதிர்மாறல், எதிர் எதிராக பெருக்கோங்க. 36 × 54 = x × 81. பாருங்க, 9 × 9 81, 9 × 6 54, 9 ஒரு தடவை, 9 4 தடவை, 1 × x x, 4 6 24. அப்போ எத்தனை இயந்திரங்கள் தேவை அப்படின்னா 24 இயந்திரங்கள் தேவை. ரைட்டா? ரொம்ப ஈஸி. ஆனா இந்த இடத்துல நேர்மாறல் எதிர்மாறலான்னு கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணணும்னு மட்டும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நீங்க சிம்பிளா யோசிச்சு பாருங்க. ஓகேவா? ரியலா யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு ஒரு இடத்துக்கு போகணும். ஓகேவா? அந்த இடத்துல நிறைய மிஷின் வச்சிருக்காங்கன்னா நம்ம போனதும் டக்குன்னு நம்ம வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. ஒரே ஒரு மிஷின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு முன்னாடி வந்தவங்களாம் செய்யற வரைக்கும் நாம வெயிட் பண்ணி செஞ்சுட்டு வருவோம். ஆமா தானே? அப்ப மிஷினோட எண்ணிக்கை குறைய குறைய தான் டைம் டேக்கன் அதிகமாகும். நிறைய மிஷின் இருந்தால் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அப்போ இங்க என்ன ஆகுது இந்த கொஸ்டின்ல 54 நாள்ல இருந்து 81 நாளா டைம் அதிகரிச்சிருக்கு. டைம் அதிகரிச்சிருக்குன்னா கண்டிப்பா மிஷினோட கவுண்ட் என்ன இருக்கணும்? குறைஞ்சிருக்கணும். அவ்வளவுதான். அது இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக சம் சால்வ் பண்ணிடலாம். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 10. 12 பசுக்கள் ஒரு புல் தரையை 10 நாட்கள் மேய்கின்றன. Full stop. 20 பசுக்கள் அதே புல் தரையை மேய டேஸ் நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. 12 பசு சேர்ந்து 10 நாள்ல ஒரு இடத்த இருக்கிற புல்லெல்லாம் மேய்ஞ்சிருது அப்படின்னா 20 பசுக்கள் அதே இடத்துல இருக்கிற புல்லை மேயறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? இதுதான் கேள்வி. ரைட்டா? பசுக்களோட எண்ணிக்கை என்ன ஆகுது? 12ல இருந்து 20 அதிகரிக்குது. ஓகேவா? சரி, அப்போ கண்டிப்பா நாட்கள் என்ன ஆகும்? குறைய ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஏன் சார் அப்படின்னா 12 பசு சேர்ந்து 10 நாள்ல சாப்பிட்றத 20 பசு சாப்பிட்றப்ப சீக்கிரம் சாப்பிட்ரும். ஏன்னா 8 பசு அதிகரிச்சிருக்குல்ல, அப்ப சீக்கிரம் சாப்பிட்ரும். எத்தனை நாளா சாப்பிட்டுச்சு அதான் கேள்வி. அப்போ ஒன்று அதிகரிக்குது, ஒன்று குறையுது, எதிர்மாறல், எதிரெதிராக இருக்கிறத பெருக்கிக்கோங்க. ஸோ 12 × 10 = 20 × x. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். 2 ஒரு தடவை, 2 6 தடவை. Therefore x equal to 6 நாட்கள். அப்போ 12 பசு 10 நாள்ல சாப்பிட்றத 20 பசு எத்தனை நாள்ல சாப்பிட்றோம்? 6 நாள்ல சாப்பிட்ரும். ரைட், ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 4 தட்டச்சர்கள் ஒரு வேலையை முடிக்க 12 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றனர். Full stop. மேலும் 2 தட்டச்சர்கள் கூடுதலாக சேர்ந்தால் கமா அதே வேலையை டேஸ் நாட்களில் செய்து முடிப்பர். நல்லா கவனிச்சுக்கோங்க. 4 டைப்பிஸ்ட் ஒரு வேலையை 12 நாள்ல செய்யறாங்களாம். 4 டைப்பிஸ்ட் ஒரு வேலையை 12 நாள்ல செய்யறாங்க அப்படின்னா இன்னும் 2 பேர் அடிஷ்னலா வந்தா, இன்னும் 2 டைப்பிஸ்ட் அடிஷ்னலா வந்தா அந்த வேலை எத்தனை நாள்ல முடியும்? ஆல்ரெடி நம்ம கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க? 4 பேர். இன்னும் 2 பேர் கூட சேர்ந்தா இனிமே எத்தனை டைப்பிஸ்ட் வருவாங்க? 6 டைப்பிஸ்ட். அந்த வேலை எத்தனை நாள்ல முடியும்? ரைட், இது வந்து இந்த 6 எப்படி வந்ததுன்னு காட்டுறதுக்காக மட்டும்தான் இதை வச்சுதான் இனிமே சம் போட போறோம். இது தேவையில்லை. இப்போ எப்படி புரிஞ்சுக்கணும்? 4 பேர் 12 நாள்ல செய்யறாங்க, அப்ப 6 பேர் அந்த வேலையை எத்தனை நாள்ல செய்வாங்க? இவ்வளவுதான். ரைட், எப்படி 6 மாறிச்சு? ஆல்ரெடி 4 பேர் இருந்தாங்க. அவன் என்ன சொல்றான்? இன்னும் 2 பேர் வந்து சேர்ந்துக்கிட்டா. அப்ப ஆல்ரெடி 4 பேர் இருக்கிற இடத்துல இன்னும் 2 பேர் வந்தா 6 பேர். அப்ப 6 பேர் அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க? ரைட், டைப்பிஸ்டோட எண்ணிக்கை என்ன ஆகுது பாருங்க. 4ல இருந்து 6 அதிகரிக்குதா? ரைட், ஆட்கள் அதிகரிக்க அதிகரிக்க நாட்கள் என்ன ஆகும்? குறையும். ஆட்கள் நாட்கள்னாலே கண்டிப்பா அது எதிர்மாறல் தான். ரைட், நிறைய பேர் வேலைக்கு வச்சுக்கிட்டா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். கம்மியான பேர்த்த வேலைக்கு வச்சுக்கிட்டா நாட்களோட அளவு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இங்க நம்ம என்ன பண்றோம்? இன்னும் 2 பேர்த்த சேர்த்துக்கிறோம். அப்ப நாட்கள் குறைய ஆரம்பிச்சிருது, எதிர்மாறல். ரைட்டா? ஸோ எதிர் எதிராக நம்பரை பெருக்கிடலாமா? 4 × 12 = 6 × x. 6 ஒரு தடவை, 12 ரெண்டு தடவை. Therefore x equal to 4 2 8. ஓகேவா? அப்ப 6 டைப்பிஸ்ட் வந்துட்டா அந்த வேலை 8 நாள்ல முடிஞ்சிரும். ரைட், ஸோ ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் தான். ஓகேவா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.